புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் பிரமுகர் மர்மமான முறையில் உயிரிழந்தது தொடர்பாக அவரது மனைவி கைது செய்யப்பட்டார்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள பனையப்பட்டியை சேர்ந்தவர் சண்முகநாதன். இவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் மேற்கு மாவட்ட தொண்டரணி அமைப்பாளராக உள்ளார். இவர் தனியார் ஆம்னி பேருந்து ஓட்டுநராக உள்ளார். இவருக்கு தனலட்சுமி என்ற மனைவியும் ஒரு மகனும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த 16ஆம் தேதி அன்று மகன் பள்ளிக்கூடத்திற்கு சென்றுவிட தனலட்சுமியும் சண்முகநாதனும் மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளனர். சம்பவத்தன்று காலை மதுபோதையில் இருந்த சண்முகநாதன் மனைவியை உடலுறவு கட்டாயப்படுத்தி அழைத்து டார்ச்சர் செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த தனலட்சுமி சண்முகநாதனை தள்ளிவிட்டதில் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதனை அடுத்து தனலட்சுமி சாதாரணமாக தான் விழுந்ததாக நினைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்று சந்தைக்கு சென்று பொருள் வாங்கிவிட்டு மீண்டும் மாலை வீட்டை திறந்து பார்த்தபோது சண்முகநாதன் இறந்து கிடந்தது தெரிய வந்துள்ளது. முதலில் தனலட்சுமி எதுவும் தெரியாத போல் இருந்துள்ளார். இதனை அடுத்து சண்முகநாதன் மனைவி தனலட்சுமியை காவல்துறையினரும் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் சண்முகநாதன் தன்னை உடலுறவு கட்டாயப்படுத்தி டார்ச்சர் செய்துள்ளார். இதனால் தான் நான் அவரை கீழே தள்ளிவிட்டேன். அதில் நிலை தடுமாறி அவர் கீழே விழுந்துவிட்டார் என்று தெரிய வந்துள்ளது. இதனால் மனைவி தள்ளிவிட்டதில் சண்முகநாதன் தலையில் அடிபட்டு உயிரிழந்தது காவல்துறையின் விசாரணையில் தெரியவந்தது. இதனை அடுத்து சண்முகநாதன் மனைவி தனலட்சுமியை கைது செய்து பனையப்பட்டி காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர்.
போகிறோம்.
உங்களுடைய நாங்கள் கேட்குறோம்.